National Book Trust of India, Pudhu Delhi, Indira Gandhi matriculation மேல்நிலைப்பள்ளி, திருநகர், New Century Book House, Madurai இணைந்து வழங்கும் மாணவர்களுக்கான புத்தக கண்காட்சி. தலைமை ஏற்று புத்தக கண்காட்சியை திறந்து வைத்தவர்கள் செல்வி பி. கோபி சந்திரமோனா, செயலாளர், இந்திராகாந்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி. திரு. ஆர். அரவிந்தன், தலைவர், இந்திராகாந்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி. திருமதி எம். ராதிகா, முதல்வர், இந்திராகாந்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி. புதிய நூல்களை வெளியிடுபவர் கவிஞர் மு. செல்லா, தலைவர், திருநகர் மக்கள் மன்றம். முதல் விற்பனையை பெற்றுக்கொள்பவர் திரு. எல். கிருஷ்ணசாமி, மேலாள் தலைவர், ஜெயண்ட்ஸ் இன்டர்நேஷனல் வெல்ஃபேர் ஃபெடரேஷன். திரு. We. Krishnamurthy, trustee, Cheshire home, Madurai. நன்றியுரை திரு. பி. சுதாகரன், அலுவலக கண்காணிப்பாளர், இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி. புத்தக கண்காட்சி பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மூன்று நாட்கள் நடைபெறும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் புத்தக கண்காட்சி எங்கள் பள்ளியில் நடத்துகிறோம். இந்த மூன்று நாட்களுக்கு நடைபெறும். இந்த புத்தக கண்காட்சி வந்து எங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்குது. என் பள்ளி மாணவர்கள் எல்லாரும் வாசிக்கும் திறனை, வாசிக்கும் பழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. இந்த புக் ஹவுஸ்ல பசங்க பிள்ளைகளுக்கு தேவையான கதை புத்தகங்கள், அறிவு சார்ந்த புத்தகங்கள், அப்புறம் யோகா, சித்த மருத்துவ பத்தி பத்தின புத்தகங்கள், அனைத்து வகையான புத்தகங்களும் இருக்கு. எங்க பிள்ளைங்க எல்லாரும் ஆர்வமா வாசிக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டு இந்த வாங்குறதுக்கு எல்லாரும் ரெடியா இருக்காங்க. பேரண்ட்ஸும் வந்து பர்மிஷன் கேக்குறாங்க, நாங்க வந்து பார்க்கலாமா, புத்தகங்கள் வாங்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு புத்தக கண்காட்சியை ஏற்பாடு பண்ணதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்க்கும் மற்றும் செல்லா சார், மற்ற அனைத்து குழுவினருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.